அவ்வளவுதானே? நீங்க என்ன சொல்றீங்க சங்கர்?
இந்த மாதிரி நடந்திருக்குது, என்னை வந்து நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ண போறீங்கன்னு என்ன கேட்டால் நான் என்ன சொல்றது?
நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. இப்போ அவங்க டைவர்ஸ் கேக்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
யாருக்கு? என்கிட்டயா? தாராளமா நான் அதுதான் வந்து.
அன்னபூர்ணி, 12 வருஷம் கூட வாழ்ந்த பொண்டாட்டிய, குழந்தைகள் 15, 2 பிள்ளைங்க இருக்கு, அவங்களே விட்டுட்டு வந்திருக்காரு.
12 வருஷம் இல்ல, 15 வருஷம். 97ல கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
உனக்கு என்ன கேரண்டி இருக்குமா?
பசங்களை வேணா கூப்பிடுங்க, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பசங்களை பாருங்க.
என்ன மாதிரி வாழ்க்கை தேடிட்டு இருக்க நீ இப்போ? இது நிரந்தரமா?
ஒரு நம்பிக்கை தான்.
வெக்கமா இல்லம்மா? கஞ்சி குடிக்கலாம், சாப்பிடாம கூட இருக்கலாம், மானத்தை விடலாமா? பாத்துட்டு இருக்கியம்மா இத, உனக்கு புத்தி இருக்க வேண்டாமா?
என் வாழ்க்கைக்கு எடுத்தது யாரு? அன்னைக்கு என் வாழ்க்கைக்கு எடுத்தது யாரு?
புரியல எனக்கு. அவங்க புருஷனோட உனக்கு தொடர்பு, அவங்க எப்படி உன் வாழ்க்கையை கெடுப்பாங்க?
அப்ப நானா கெடுத்தேன்?
இப்ப நீ முடிவெடு. இன்னொருத்தரோட புருஷனை பறிச்ச வாழ்க்கை தேவையா உனக்கு? உனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குல்ல, அந்த பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு வேணும்ல? யோசிச்சு பாரு நான் என்ன சொல்றேன். நீ உனக்கு புரியுமா? நான் சொல்றது புரியறதா? இவருக்கு எந்த பாதுகாப்பு கொடுக்க முடியும் உன் குழந்தைக்கு? உன் பெண் குழந்தைக்கு எவ்வளவு வயசாச்சு? அந்த 9 வயசு குழந்தைக்கு இன்னும் 5 வருஷம் போனா 14 வயசு பொண்ணு. இவரால என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும் பொண்ணுக்கு? இந்த கேவலமான வாழ்க்கை வேண்டாமா உனக்கு? என்னதான் சுகம் இருக்க போறது? எவ்வளவு நாளைக்குமா? அந்த கரை எப்பவுமே இருக்கும்ல. நாளைக்கு உன் புள்ளைக்கு அந்த கரை இருக்கு வராது. என்ன சொல்லுவாங்க உன் புள்ளைய பார்த்து?
எங்க அக்காவுக்கு திரும்ப அந்த வாழ்க்கை கொடுத்துட்டாலே போதும், அவங்களுக்கு நான் கையெடுத்து கும்பிட்டுருவோம் மேடம்.
என் வாழ்க்கை திரும்பி வருமா?
நீங்க செஞ்ச தப்புக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? எங்க அக்காவை தப்பு செஞ்சிச்சு.
நான் என்ன பண்ணேன்?
திருப்பி சொல்றல்லமா, திருப்பி சொல்றல்ல, திருப்பி அதே சொல்றல்ல.
எப்படி சொல்றேன் பாருங்க.
நீ முதல்ல தப்பு பண்ணதாரு?
உன் வாழ்க்கை நீ அமைச்சுக்கோ.
நீ தானே. நீயும் அவரும் தான் முதல்ல தப்பு பண்ணிருக்கீங்க.
எங்க அக்கா அந்த 3 வருஷத்துல
அப்புறம் என் வாழ்க்கை திரும்பி வருமா கேட்டா என்ன கண்ணா அர்த்தம்? புரியல எனக்குமா. எங்க போவேன் கேட்டா என்ன அர்த்தம்? அநியாருமா?
கல்யாணம் பண்ணியாச்சுன்னு சொல்றோம், நீங்க இப்ப இப்படி சொல்றீங்கல்ல.
அந்த கல்யாணம் செல்லவே செல்லாதேமா. அவ கேஸ் போட்டானா 2 பேரும் உள்ள போனோம். அது என்ன கல்யாணம்? டிவோர்ஸ் வாங்கிட்டா கல்யாணம் பண்ணீங்க, டிவோர்ஸ் வாங்கிட்டா கல்யாணம் பண்ணீங்க.
ப்ளீஸ்ப்பா, வீட்டுக்கு வந்துருங்கப்பா. எங்களுக்காக வாங்கப்பா. நீங்க அம்மாவை பார்க்கவே வேண்டாம்.
அந்த பசங்களுக்கு பதில் சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிளா ஈஸியா எங்கேயோ போக வேண்டிய விஷயத்தை எங்கேயோ கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. சரி விடுங்க, இந்த டிசிஷன் எடுக்க சொல்றீங்க, இப்ப என்ன அப்படின்றது.
ஏய் ஏய் ஹரிவட்ட நாயா, குழந்தைங்க பார்த்தா திருந்த மாட்டியா நீ?
எப்படி அழுகுது அது கூட தெரியாம யோசிச்சுட்டு இருக்கீங்க.
திருந்த மாட்டியா நீ? ஏய்.
சரி.
இங்க உட்காருங்க.
இல்ல madam,
I want to talk to you. Just sit down here. I want that is அது உள்ள போடுங்க.
என்ன மேடம் இப்படி உட்காந்துட்டு இப்படி உட்கார சொல்றீங்களா?
அதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. இங்க உட்காருங்க. மனுஷனுக்கு உணர்வு தான்ப்பா முக்கியம். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. உட்காருங்க.
பிள்ளையோட முகத்தை பார்க்காம பொண்டாட்டியோட முகத்தை பார்க்காம எல்லாமே வந்து இந்த லாஸ்ட் எண்ட் ஸ்டேஜ்ல வந்து நின்றுகிட்டு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்ன இவ்வளவு அசிங்கப்பட்டாச்சு, இதுக்கு மேல உங்க கேஸ் கொடுத்தா நான் ஜெயிலுக்கு போகணும், அவ ஜெயிலுக்கு போகணும், தயார் போறோம். ஓகேயா? ஜெயிலுக்கு போகலாம்.
ப்ளீஸ்ப்பா, வீட்டுக்கு வந்துருங்கப்பா.
என்னைய கட்டாயப்படுத்தி அப்படி கூட்டு போய் வீட்டுல வச்சு எப்படி என்ன வாழ்ந்துருவீங்க, என்ன செஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த புள்ள எப்படி அழுகுது,
விடு விடு விடு. அவங்கள்ட்ட பாயாதீங்க. அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு வேணுமா? என்ன பண்ண முடியும்?
ஒரு குழந்தைங்க இப்படி அழுகுதுங்களே. ஒரு வாழ்க்கை நல்லா இருந்த குடும்பம் 3 வருஷத்துல வந்து
இவ்வளவு சொல்லி அவளுக்கு புரியல.
மனசாட்சி இல்ல.
இல்ல இத பாருங்கம்மா, நம்ம இங்க உட்கார்ந்து அவர் சொல்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள ஒரு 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 முடிவெடுக்க அதுல பிரயோஜனம் இல்ல, பிரயோஜனம் இல்ல.
இல்ல மேடம், அது நல்ல முடிவு இல்லை மேடம். கட்டாயப்படுத்தி வாழ வைக்க முடியாது மேடம்.
நைட்ல அழுது, பகல்ல அழுது, இவ வாழ முடியுன்றால. 3 வருஷம் நானும் அதே வீட்டுல தானே வாழ்ந்திருக்கேன், தனியா தானே வந்திருக்கேன். நான் எந்த ஆம்பளைய வச்சு வாழ்ந்திருக்கேன்? யாரும் என்ன வீடு தேடி எங்க அப்பாவோ எங்க அம்மா யாரும் வரக்கூடாது. அப்படிதான் நான் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
மேடம் வீடு கொடுத்துட்டு வந்தாங்க, வாடகை வந்துச்சு. எனக்கு என்ன இருக்கு மேடம் நான் வாழ்றதுக்கு?
நீ இத பத்தி நீ பேசாத, இத நீ பேசாத, இத நீ பேச.
வெக்கமா இல்லம்மா உனக்கு பேசுறதுக்கு? வெக்கமா இல்ல?
அவ புருஷன் எடுத்துக்கிட்டு வெக்கமா இல்ல உனக்கு பேசுறதுக்கு?
வெக்கமா இல்ல உனக்கு?
அவ புருஷன் எடுத்துட்டு நீ பேசுற, நீ உன் புருஷன் இல்ல உனக்கு, உன் புருஷன் போ.
நீ எதுக்கு என்கிட்ட பேசுற? அறிவில்ல, சோத்த தானே திக்கிற. உன் புருஷனை நான் புடிச்சு இழுத்துட்டு
ஏங்க இங்க பாருங்க, ஓவரா பேசுறாங்கங்க.
என்ன ஓவரா என்ன பேசுறாங்க?
ஓவரா பேசுறாங்க.
என்ன ஓவரா பேசுறாங்க? அடுத்த புருஷன் எடுத்துக்கிட்டு உன் புருஷன் ஏன்டி வந்த?
இவ்வளவு தூரம் நீ பண்ற உனக்கு இருக்கே, என் பிள்ளைங்க எவ்வளவு தூரம் கெஞ்சிட்டு இருக்கணும், கண்ணு தெரியல உனக்கு?
உன் புருஷன் எவ்வளவு கெஞ்சுறா?
இங்க பாரு.
அசிங்க இல்ல? உனக்கு ஒரு பொம்பளை புள்ள இருக்குல்ல, என் பொண்ணை நினைச்சு பாரு, நினைச்சு
உனக்கு வெக்கமா இல்ல?
இவன் எங்க அக்கா சத்து செத்துச்சே 3 வாட்டி தூக்கு படிச்சா, நீ
பாருன்னு சொல்றேன்.
நீ போட மாட்டியா நீ?
ஏதாச்சும் ஒரு வாட்டி போட போய் பாக்கலாம். போட மாட்டேன். அடுத்தவங்க வாழ்க்கை கெடுக்கணும்ல, அடுத்தவங்க கெடுக்கணும்.
இந்த ஆளு இல்லைன்னா இன்னொரு ஆள் பிடிப்பேன். இந்த ஆளு இல்லைன்னா இந்த ஆளு பிடிக்குங்க, அது கண்டிப்பா பிடிக்கும்.